அதிமுகவும் வேண்டாம், பாஜகவும் வேண்டாம். லட்சக்கணக்கான தொண்டர்களோடு திமுகவில் இணைந்த ops! அதிர்ச்சியில் எடப்பாடி பழனிசாமி. தமிழ்நாட்டில் அடுத்த ஆண்டு சட்டமன்ற தேர்தல் நடைபெற உள்ள நிலையில் அரசியல் கட்சிகள் அதற்கான பணிகளில் வெகுவாக ஈடுபட்டு வருகின்றன. ஆளுங்கட்சியான திமுக, எதிர்க்கட்சியான அதிமுக, தொடர்ந்து தனித்து அரசியல் களத்தில் செயல்பட்டு வரும் நாம் தமிழர், அறிமுகமாக கட்சியாக களமிறங்கியுள்ள நடிகர் விஜயின் தவெக என்று வரும் சட்டமன்ற தேர்தல் மிகப்பெரிய போட்டியாக மாறியிருக்கிறது. அரசியல் களம் மிக கடுமையான போட்டியாக உள்ள நிலையில் யாராலும் கண்டுகொள்ளப்படாத ஒரு அரசியல்வாதி என்ற நிலைக்கு ஆளாகியிருக்கிறார் முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம். ஜெயலலிதாவின் உண்மையான விசுவாசி என்று தமிழக மக்களால் நன்கு அறியப்பட்டவர் தான் அவர். சசிகலாவுடனான மோதல், எடப்பாடியுடனான மோதல், மீண்டும் எடப்பாடியுடன் இணைந்தது, பின்னர் சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு மீண்டும் எடப்பாடியை விட்டு விலகியது என்று ஜெயலலிதா மறைவிற்கு பிறகு தொடர்ந்து சறுக்கலையே சந்தித்து வந்தார். குறிப்பாக பார்த்தால் அதிமுக சட்டமன்ற தோல்விக்கு பிறகு ஓ பன்னீர்செல்வத்தின் நிலை மிகவும் பரிதாபத்துக்குரியதாக மாறிவிட்டது. அதிமுக முழுவதும் எடப்பாடி பழனிசாமி கைக்கு சென்றுள்ள நிலையில் அதிமுகவை கைப்பற்றுவோம் என்று கூறிய தினகரன் அதிமுக பாஜக கூட்டணியில் அமைதியாக இருக்க ஓ பன்னீர்செல்வத்தால் தாக்கத்தை ஏற்படுத்தவே இயலவில்லை. தமிழ்நாடு வந்த பிரதமர் மோடியை சந்திக்கும் முயற்சியும் தோல்வியில்தான் முடிய ஓ பன்னீர்செல்வம் தனிக்கட்சி தொடங்க திட்டமிட்டுள்ளதாகவும் தகவல் வெளியாகி வருகிறது. ஆனால் தனிக்கட்சி தொடங்குவது என்பதும் எளிதான காரியம் அல்ல. தமிழ்நாட்டில் அடுத்த ஆண்டு ஏப்ரல் அல்லது மே மாதத்தில் தேர்தலும் நடக்க இருக்கிறது. இன்னும் 10 மாதமே உள்ள நிலையில் கட்சியை தொடங்கி கட்சியை தமிழ்நாடு முழுவதும் உள்ள மக்கள் மத்தியில் கொண்டு சேர்க்க வேண்டும். திமுக, அதிமுக என்ற வலுவான கட்சிகள் இருக்கும்போது மக்கள் மத்தியில் செல்வாக்கு மிகுந்த கட்சிகளாக மாறியுள்ள நாம் தமிழர், தமிழக வெற்றிக் கழகம் உள்ளிட்ட மாற்றுக் கட்சிகளை கடந்து செல்வாக்கு பெற வேண்டும். மேலும் அது மட்டுமில்லாமல் தேர்தலை பொறுத்தவரை அரசியல் கட்சிகளின் பெயரை காட்டிலும் அவர்களின் சின்னத்திற்குத்தான் செல்வாக்கு அதிகம். திமுக மற்றும் அதிமுக தமிழ்நாட்டில் கோலோச்சி வருவதற்கு உதயசூரியன் சின்னமும் இரட்டை இலை சின்னமும் தான் காரணமாகும். அதுபோன்று மக்கள் மத்தியில் பிரபலமாக உள்ள சின்னங்களை கடந்து தனது, அதாவது கட்சியின் சின்னத்தை கொண்டு செல்ல வேண்டும். இன்றைய அரசியலில் சமூக வலைதளங்களில் ஆதிக்கம் செலுத்த வேண்டியது மிக மிக அவசியமாக பார்க்கப்படுகிறது. புதியதாக கட்சி தொடங்கி அதற்காக ஏராளமான சமூக வலைதள கணக்குகளை தொடங்கி தாங்கள் எதிர்க்கும் கட்சிகளை விமர்சித்து மக்கள் மத்தியில் வரவேற்பும் பெற வேண்டும். இவ்வளவு பிரச்சனைகளையும் கடந்தால்தான் ஒரு புதிய கட்சியை நாம் மக்கள் மத்தியில் கொண்டு செல்ல முடியும் என்று சொல்லப்படுகிறது. ஆகையால் இவ்வளவு பிரச்சனைகளை நாம் ஏன் சந்திக்க வேண்டும் என்று நினைத்த ops அவர்களோ அதிமுகவை ஒன்றிணைக்க பல போராட்டங்கள் நடத்தி வழக்குகளை போட்டும் அதிமுகவை மீட்டெடுக்க முடியாமல் மிகுந்த மன உளைச்சலில் இருந்த ops அவர்கள் இந்த அதிமுகவே வேண்டாம், இப்போது இருந்திருக்கும் கூட்டணியான பாஜகவும் வேண்டாம் என்று முடிவெடுத்து விட்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. மேலும் விரைவில் லட்சக்கணக்கான தனது ஆதரவு தொண்டர்களோடு ஸ்டாலின் முன்னிலையில் திமுகவில் ops இணைய முடிவெடுத்துள்ளதாக தற்போது அதிர்ச்சி தகவல்கள் வெளியாகி வருகின்றன.
இது குறித்த அதிகாரப்பூர்வ தகவல் விரைவில் வெளிவரும் என்றும், இன்னும் ஓரிரண்டு நாட்களில் ஸ்டாலினை நேரில் சந்திக்க இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகி வருகிறது.